இந்த டோர்னமெண்ட்டோட கடைசி first round and bowl decider match Sathiyakudi vs Ilaiyaraaja brothers. மேட்சுக்கு opening பேட்ஸ்மேனா சின்ராசு மற்றும் பாண்டி. லாஸ்ட்டாக நடந்த தாந்தானி டோர்னமெண்ட்டில் 5 மேட்ச்சில் 4 மேட்ச்சில் not out பேட்ஸ்மேனாக இருந்தார் பாண்டி. சின்ராஸ் ஸ்ட்ரைக்கில் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் பாட்டு ஸ்டார்ட் பண்ண நீலு. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டார். அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வெங்கட் பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்ல வேலை, அவர் விட்டுருந்தா பவுண்டரியாக இருந்திருக்கும். 2 ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நல்ல fielding effort Venkat. First ball ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவரோட செகண்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த பாண்டி இப்போ ஸ்ட்ரைக்கில் போயிட்டு கொண்டு வரச்சு போட்டிருக்காரு. அங்கே பாயிண்டில் சரியான பாஸாக போயிருக்கு, பவுண்ட்ரி போயிடுச்சு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பாண்டி. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பினாரு. குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு நீலமணி. ஃபர்ஸ்ட் டாட் பால் இந்த மேட்சுக்கான. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அப்படி ஏக்கரா வந்துச்சு. லோ புல் டாஸாக கன்வெர்ட் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்கொயர் லெக் ஃபீல்டர் பரட்டி வந்து ஸ்டாப் பண்ணால் ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். சப்போர்ட் பண்ணி போனதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ஒரு ரன். பேக் டு பேக் 2 பாலில் 2 சிங்கிள். ஃபர்ஸ்ட் பார் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். ஒரு ஃபுல் டேஸான பால் அங்கே கேட்ச் ஆனு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. பின்னாடி போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு ஜேகே. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட் கொடுத்துருக்காங்க. சின்ராஸோட விக்கெட் ரன் அவுட்டில் பறி போகுது. ஓவருக்கு 8 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஒரு பட ஜேகே ஷேக் குயிக்கரான டெலிவரி எடுத்து அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அங்கே ஃபீல்டர் மிஸ்ஃபீல்டா? எஸ், மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாங்க. 2 ஃபீல்டருக்கு நடுவில் போயிருக்கு ஒரு பவுண்டரி. செகண்ட் ஒன் இந்த மாதிரி அப் டு ஏக்கர் சூப்பராக வந்திருக்காரு. செம்ம பேஸில் வந்திருக்கு. ஃபீல்டர் விழுந்து பிடிச்சிருக்காரு. நல்ல ஸ்டாப், ஒரு ரன். அவரோட தேர்ட் ஒன் நவீன் மீட் பண்ணுறா. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு. அங்கே வேந்தன் ஒரு செகண்ட் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணார். அதன் காரணமாக 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்துச்சு. குயிக்கரான டெலிவரி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை ராஜ்கமல். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஷேக். நெக்ஸ்ட் ஒன் அகைன் லோ கேப்டா போட்டார். குயிக்கரான டெலிவரியும் கூட பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஷேக். லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஃபீல்டருக்கு ரெடியாக இருக்கணும். சின்ன மிஸ்ஃபீல்டு நடந்ததை பயன்படுத்தி ஈஸியாக கம்ஃபர்டபுள் டூவாகவே மாற்றிட்டாங்க. கொஞ்சம் பேக்கப் ஃபீல்டரும் தவறு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ரன் போக வேண்டியதாக 3 ரன்னாக மாற்றி கொடுத்துருக்காங்க. 2 ஓவருக்கு 18. மூணாவது ஓவர் பட நியூ பாலர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. கடுகு காடு கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே குத்துன இடத்துல எடுத்தாரு. அங்கே குயிக்கராக போகுது. ஃபீல்டர் சக்திமான் இருக்காரு. அதை த்ரோவை தெளிவாக அடிச்சிருந்தாலுமே 2 ரன் ஓட்டாங்க. ரன்னிங் பிட் இந்த பாஸ் ஆகிருப்பாங்க எப்பயுமே நவீன் அண்ட் பாண்டியை பொறுத்த வரைக்கும். 2 பேரும் சேர்ந்து ஓடும்போது இன்னுமே பூஸ்டப் ஆகிருக்கும். கார்த்தியோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு லெக் ஸ்பின் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நவீன் போயிட்டார். அம்பேர் இப்போ தான் விக்கெட்டே சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே நகர்ந்து ஆல்மோஸ்ட் கிரீஸை விட்டு வெளில வந்துட்டார் நவீன். நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா உப்ளிக்குடி பிரதீப். இந்த முறை அகைன் ஒரு லெக் ஸ்பின் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்ல அங்கே நீலமணி பின்னாடியே லைனெல்லாம் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்காரு ரொம்ப நேரமாக. அப்போ அது 6. பிரதீப் பேட்டில் இருந்து ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. எட்ஜ் ஆகி போயிருக்கு. பவுலர் ஆளுக்கு போயிடுறான்னு பார்க்கலாம். ஒரு மாதிரி அலமோதினாரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. 6 அடித்த பேட்ஸ்மேனை அடுத்த பால்ல விக்கெட் எடுத்து பள்ளிக்கு பள்ளி மூமெண்ட்டாக மாற்றிருக்காரு கடுக்காக்காடு கார்த்தி. 3 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க. 4 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க. சாரி, 3 ஓவருக்கு 27. நாலாவது ஓவர் பட சேக் ஃபர்ஸ்ட் பாலே சக்திமான் விரட்டி வந்துருக்காரு. நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணார். ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை இன்சைட் எட்ஜில் விக்கெட்.
பாலோட செகண்ட் ஒன்.
பேட்ஸ்மேனா குணால். குயிக்கரான டெலிவரி, பால் லோ கேப்டா போட்டார், சூப்பராக போட்டிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஸ்டம்பு லைனுக்கு வந்திருக்காரு. அப் டு ஏக்கரா அங்கே ஃபீல்டர் இருக்காரு. மிட் ஆஃப் ஃபீல்டர் பாலை கலெக்ட் பண்ணால் ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிளில் பாண்டி. குயிக்கரான டெலிவரி, பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் சக்தி இருக்காரு. 2 ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்தா 2 ரன் இருக்குன்னு சொல்லும்போது மிஸ்ஃபீல்டு பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து ஈஸியாக ஓட்டாங்க 2 ரன். பாலோட last one more up to ஏக்கரா வந்திருக்காரு. அங்கே ஃபீல்டர் நீலமணி நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ இந்த ஓவரையும் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஜேகே விக்கெட்டோட முடிச்சிருக்காரு. 4 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க. 5 விக்கெட்டை இழந்து 4 ஓவருக்கு 31 இருந்துச்சு. அஞ்சாவது ஓவர் போட Vendhan first ball no ball plus ஸ்பைஸில் அதை 2 ரன் ஓடி இருக்காங்க. மொத்தமாக 4 ஓவர் கணக்கு இப்போ 34 ஆயிடுச்சு. Second one, sorry first one reball free பாலை ஸ்டாப் பண்ணிட்டார், சேவ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வேந்தன். செகண்ட் ஒன் இந்த மாதிரி மறிச்சு போயிட்டு அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் நீலமணி அண்ட் சேக் 2 பேர் விரட்டி வந்தாங்க. தெளிவாக கீப்பர் ரெண்டு கஷ்டாங்க. கண்டிப்பாக விக்கெட்டாக மாற்றுவாங்களான்னு பார்க்கும்போது பிடிச்சி அடிக்கலை. ஸோ இங்கே லைஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஈஸியாக வந்துச்சு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி புல் டாஸான பால் அடிச்சிருக்காரு. அந்த அளவு ட்ராவல் ஆயிருக்கான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு நீலமணியை ஒரு 6. இந்த ஓவரில் வர ஃபர்ஸ்ட் 6 குணால் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை புல்.
நெக்ஸ்ட் ஒன் மருகி போய் அடிச்சிருக்காரு. இந்த முறை பால் செம்ம கைட்டாக போயிருக்கு. வெங்கட் அண்ட் நீலமணி யார் கேட்ச் எடுக்கிறாங்கன்னு பார்த்தா வெங்கட் லிவிட் கேட்டு நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனா சுந்தர், முளங்குச்சி சுந்தர். இந்த மாதிரி அங்கே ஃபீல்டர் வெங்கட் இருக்காரு. 2 ரனுக்கு ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க 2 ரன். லாஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஜேக் அங்கே விரட்டி போயிடுறாருன்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. 2 ரன் ஓட்டாங்க.
இந்த 2 ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. சுந்தர் உள்ள வந்த 2 பால்ல 4 ரன்னாக பதிவு பண்ணியிருக்காரு. ஓவருக்கு 46 அடிச்சிருக்காங்க. 47 டார்கெட் ஃப்ரம் சாத்தியக்குடி. ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Suresh. First over first one first பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 48, அதில் ஒரு 4 தட்டு அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பாலில் ஒரு பவுண்டரியை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ராஜ்கமல். செகண்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுக்க பார்த்தாரு. தெளிவான இடத்துல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுரேஷ். நல்லா கம்பேக்ட் பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை திருப்பி விட்டார். இதுவும் கண்டிப்பாக பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பால் 4. அடுத்த இந்த ஓவர்லேயே அடுத்த 4 அடிக்கிறேன் பாருங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு ராஜ்கமல். இந்த ஓவரில் வர இரண்டாவது பவுண்டரி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணும். அங்கே லைனுக்கு வெளியில இருந்த ஆடியன்ஸால் கூட பிடிக்க முடியல, அந்த அளவு ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. முதல் 4 பாலில் 14 ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்கமல். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி அப்டி ஆக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. குயிக்கராக ஒரு ரனுக்கான ட்ரை. அங்கே தொல்காப்பியன் இருந்தார். எடுத்து டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒரு ரன் ஓட்டாங்க. இப்போ ஸ்ட்ரைக்கில் வெங்கட். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே பின்னாடி சுந்தர் இருந்தார். நோ சொல்லிட்டாங்க. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு சுரேஷ். முதல் ஓவருக்கு 16 ரன் அடிச்சிருக்காங்க. ஓவர் போட Mullankurichi Sundar. First one full டாஸான பால் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா தொல்காப்பியன் பின்னாடியே நின்னார். தெளிவாக பாலை வாட்ச் பண்ணி நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு ஒரு யங்ஸ்டர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நீலமணி. செகண்ட் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் பாண்டியெல்லாம் தாண்டி போயிடுச்சு. இந்த மாதிரி ஃபீல்டராக இருந்தார். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு நீலமணி. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி ஒட்டம் லைனில் வந்தார். ரெடியாக இருக்கணும். அங்கே ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் போஞ்சு பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. பவுண்ட்ரி போயிடுச்சா? ஸ்டாப் பண்ணிட்டு தான் போனார் அப்படின்னு நினைக்கிறேன். 3 ரன், ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு மணி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி காலில் பட்டிருக்கு. குயிக்கராக 1 2ஆன்னு பார்த்தா அங்கே மணி லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணார். தொல்காப்பியன் இடையில போனார். நல்லா ஸ்டாப், ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டு ஃபீல்டர் வைக்கல, ஒரு மாதிரி நம்ம உழுக்குனாரு. அங்கே சிவா நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. இப்போ 2 வைட் போயிருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜேகே. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே மிட் ஆஃப்ல தான் ஃபீல்டர் வச்சிருந்தாங்க. லாங் ஆஃப்ல சின்ராசு பின்னாடி போய் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ கவர்ஸ்லேருந்து விரட்டி வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. நல்ல ஸ்டாப், நல்ல ஃபீல்டிங் அப்பர் சின்ராசு. 2 ரன் ஓட்டாங்க. ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க. 2 விக்கெட்டை இழந்து சாத்தியக்குடி. ரிமைனிங் இருக்க 18க்கு 18. தேர்ட் ஓவர் போட குணால். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கவர்ஸ்லாம் அங்கே பிள்ளை சுரேஷ் பாலுக்கு வந்துடுறான்னு பார்க்கலாம். நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்ல பிரேக் த்ரோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பேட்ஸ்மேனா வேந்தன் குணாலோட செகண்ட் ஒன் நம்முடைய குயிக்கரான டெலிவரி குணால் கையிலேருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரை பேட்டில் நிற்க இருந்துச்சு. ஒன்று நல்ல டேக்கன் கேப்டன் சிவா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க சாத்தியக்குடி. சொன்னா சக்தி ஃபர்ஸ்ட் பாலே அங்கே கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சுரேஷ் சமபாசம் வெட்டி வந்துருக்காரு. நல்ல டேக்கன். இந்த ஓவரில் வர்ற மூணாவது விக்கெட் குணால் எடுத்து கொடுத்துருக்காரு. மேட்ச்சில் ஒரு பக்கம் மொமெண்ட் தான் சைஸாக மூவ் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் வல்லத்திரா கோட்டை கார்த்தி. இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரன்னா பவுண்டரியான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பவுண்டரி ஸ்டாப் பண்ணது இல்லாமல் த்ரோவையும் தெளிவாக அடிச்சிருக்காரு. ஒரு ரன் தான் இந்த பால்ல ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் ஃபீல்டர் சுரேஷ் போயிடறான்னு பார்க்கலாம். 2 கேட்சை பிடிச்ச ஃபீல்டர். இங்கே ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை ஓட்டாங்க. தெளிவாக கால் பண்ணி சூப்பராக ஓடி இருக்காரு வல்லத்திரா கோட்டை கார்த்தி. 2 ரன் இருக்க 12 பாலுக்கு 13 ரன் அடிக்கணும். ஒத்து மொத்த டீமும் ஒன்று கூட்டாங்க. ஸோ இந்த ஓவர் ரொம்ப கவனமாக சூஸ் பண்ணுவாங்க. யாரை சூஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். I think Bala அவர்கிட்ட சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அவர் தான் வந்திருக்காரு. 12க்கு 13. Bala to Karthi. First one. First பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் இது பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி கொண்டு வந்துட்டாரு. ரிமைனிங் இருக்க 11க்கு 9. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆன்ல கண்டிப்பாக பாண்டியை தாண்டி எப்போ அவர் இருந்தாலும் தாண்டி தான் போகுது பால். இந்த மாதிரி ஃபீல்டராக இருந்தார். 13-12க்கு அடிக்கணும் அப்படிங்கிற முதல் 2 பால்லையே 10 ரன்னை கொண்டு வந்துட்டாரு வல்லத்ரா கோட்டை கார்த்தி.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை.
ரிமைனிங் இருக்க பாலுக்கு 3 அடிக்கணும். இந்த முறையை அடிச்சிருக்காரு. இதுவும் 6. ஸோ முதல் 3 பால்ல ஒரு பவுண்டரி, 6 6. மேட்சை முடிச்சு தரேன் பாரு அப்படின்னு முடிச்சு கொடுத்துருக்காரு வல்லத்ரா கோட்டை கார்த்தி. ஸோ இதோட 4வது டீமாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க.